சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மேடம், இதை பார்த்தீங்களா? நம்ம தொழிலாளிங்கள்லாம் உங்களுக்கு எதிராக போட்டிருக்கிற பிட் நோட்டீஸு.
என்ன சார் இது? நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு கம்பெனியோட நிலத்தை என் நாத்தனார் கவிதாக்கு கொடுத்துருக்கிறதா போட்டிருக்கு.
அது மட்டும் இல்லை, உங்க சொந்த லாபத்துக்காக நம்ம கம்பெனி பம்ப் செட்டில் டூப்ளிகேட் பம்ப் செட்டை கலந்து மார்க்கெட்டில் வித்திருக்கீங்களாம். அதனால கம்பெனி பேர் கெட்டு போச்சாம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்து இப்படியெல்லாம் எழுதியிருக்காங்களே.
இந்த தொழிலாளர்களுக்காக நான் என்னெல்லாம் செஞ்சிருப்பேன் சார். என் சொந்த வீட்டையே விற்க நான் துணிஞ்சேன் சார். அதனால தான் எனக்கும் என் மண்ணிக்கு பிரச்சனை வந்து அவங்க வீட்டை விட்டு போனாங்க. இப்ப நான் என் சொந்த வீட்டுக்கே வாடகை கொடுத்துட்டு இருக்கேன் சார். இதெல்லாம் யாருக்காக? இவங்களுக்காக தானே சார். எப்படி எழுதிருக்காங்க பாருங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம எப்படி எழுதிருக்காங்க பாருங்க. இந்த பதவியை கையில வச்சுக்கிட்டு நான் கார்ல போகணும், பங்களால வாழணும்னு என்னைக்குமே ஆசைப்பட்டதில்ல சார். உண்மையை சொல்லணும்னா இந்த பதவி எனக்கு வலுக்கட்டாயமா திணிக்கப்பட்டது. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நான் இங்கே கிடக்குறேன் சார். என் புள்ள சாப்பிட்டுச்சா தூங்குச்சான்னு கூட என்னால பார்க்க முடியல சார். ஒரு வார்த்தை அது பக்கத்துல உட்காந்து அன்பா பேச முடியல. எந்த நேரமும் தொழிலாளர்கள் சாப்பிட்டாங்களா, அவங்க புள்ளைங்க படிக்குதா, இதான் இங்க ஓடிட்டு இருக்கு. இப்படி எழுதிருக்காங்களே சார்.
அவங்க புத்தி கெட்டினது அவ்வளவுதான். நீங்க அவங்க முன்னேற்றத்துக்காக பாடுபடுறீங்கிறத அவங்களுக்கு புரிஞ்சுக்கல.
என்ன சார் புரிஞ்சுக்கல? யார் மேல பழி சொல்றமேன்னு யோசிக்க வேண்டாம்.
இல்லை மேடம், இந்த ரெண்டு விஷயத்திலையும் சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு எதிராக தான் இருக்கு. இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, டீலர்ஸ் நமக்கு கொடுத்த கெடு முடிஞ்சிட்டதுனால அவங்க எல்லாரும் கூடி ஒரு முடிவு எடுக்க போறாங்களாம். அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைக்கு நாம ஒரு முடிவு கட்டியாகணும்.
சரி வாங்க, இந்த விஷயத்துல நான் ஒரு முடிவெடுக்கிறேன். போயிட்டு வந்துடலாம்.
Sir.
Yes.
Mister Fox Bosco.
I am Fox Bosco. Please be seated.
Thank you sir.
Madam, Chennai pumps and மோட்டார்ஸோட MD. I am auditor.
I am Kanchana.
Glad to meet you.
உங்களை பத்தியும் உங்க ஏஜென்சியை பத்தியும் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
Of course, நான் 25 இயர்ஸாக இந்த டிடெக்டிவ் ஏஜென்சி நடத்திட்டு வரேன். என்கிட்ட வந்த எந்த கேஸையும் நான் முடிக்காமல் விட்டதே இல்லை. எஸ், ஃபாக்ஸ் பாஸ்கோ மாதிரி துப்புரி நிறுவனங்கள்லாம் கண்டிப்பாக தேவைன்னு பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் பத்திரிக்கையும் டிவிக்கும் பேட்டி கொடுத்துருக்காங்க.
அதனால தான் சார் உங்ககிட்ட வந்தா எங்க பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்கிற நம்பிக்கையோட வந்திருக்கோம்.
சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
சார், எங்க கம்பெனி பம்ப்ஸ்ல எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா நாங்க குவாலிட்டி கண்ட்ரோலுக்கு அனுப்பி செக் பண்ணிட்டோம். ஏதோ தப்பு நடந்திருக்கு. இந்த கேஸை போலீஸ் கிட்ட கொண்டு போனா கம்பெனியோட பேர் கெட்டு போயிடும். அதான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கோம்.
Very simple. இந்த பாஸ்கோக்கு இது சர்வசாதாரணம். எவ்வளோ சேலஞ்சிங்கான கேஸாக இருந்தாலும் நாங்கள் சர்வசாதாரணமாக முடிச்சு கொடுப்போம். இந்த தொழிலில் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாரையும் விட இந்த ஃபாக்ஸ் பாஸ்கோ ரொம்ப வித்தியாசமானவன். அதே மாதிரி நான் வாங்குற ஃபீஸ் கூட ரொம்ப வித்தியாசமானது. இதுக்கெல்லாம் ஓகேன்னா உங்கள் கேஸை நான் எடுத்துக்கிறேன்.
சார், ஃபீஸ் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இதை யார் செஞ்சாங்கன்றதை கண்டுபிடிச்சாகணும்.
ஓகே மேடம், நீங்கள் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் இது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி உங்களை கூப்பிட்டு அனுப்பி ரிசல்ட்டை சொல்கிறேன். Okay,
Thank you sir.
Thank you sir.
Thank you very much.
Hello.
Shantha, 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 கூப்பிடுறது காதில் விழலையா?
இங்கே தானே இருக்கேன். ஏன் அப்படி கத்துறீங்க? என்ன என்ன 7 அடுக்கு மாளிகையா கொண்டு போய் வச்சிருக்கீங்க? நீங்க கூப்பிடுறது எனக்கு கேட்காம போறதுக்கு. என்ன விஷயம் சொல்லுங்க.
இப்படி பேசினா என்ன கேட்கணும்னு நினைக்கிறேனோ அதை கேட்க வேண்டாம்னு தோணுது.
கேட்க வேண்டாம்.
அம்மா, உங்கூட வாக்குவாதம் பண்ணுறதுக்கு எனக்கு சக்தி போதாதும்மா. நேற்றுக்கே கேட்கணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன். 2 நாளாக நம்ம செல்வத்தை காணுமே, அவன் வீட்டுக்கே வருது இல்லையா?
எப்பவும் அவனை தப்பா நினைக்கிறதே உங்களுக்கு வேலையா போச்சு. ஒரு நாளாவது அவனை நல்ல விதமா நினைச்சிருக்கீங்களா? அவனை தப்பா நினைச்சு நினைச்சே உங்களுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு.
ஏண்டி, பெத்த புள்ள எங்கேன்னு கேட்கறதுக்கு ஒரு அப்பனுக்கு உரிமை கிடையாதா?
இருக்கு. யாரும் இல்லைன்னா தாராளமா உங்க புள்ளைய கேளுங்க. அதையும் சந்தேக கண்ணோட கேக்குறீங்க. நல்லபடியா கேளுங்க.
ஏண்டி, நான் இப்போ என்ன சந்தேகப்பட்டு கேட்டேன் உங்ககிட்ட? நீ ஏன் நம்ம புள்ளகிட்ட என்னை பற்றி தப்பான மாதிரி சொல்லி சொல்லி இன்னைக்கு அவன் என்னை மதிக்காமல் போயிட்டான்.
என்ன மதிக்காம போயிட்டா இல்ல என்ன மதிக்காம போயிட்டான்னு கேக்குறேன். ஊர்ல இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் பாருங்க, முளைச்சு 3 இலை விடுறதுக்கு முன்னாடியே தண்ணி பாக்கு சிகரெட்டுன்னு அலையிறானுங்க. நம்ம பையன் அப்படியா இருக்கா? குடும்பத்துக்கு அடங்கிதானே இருக்கா?
ஆமாம், உன் பிள்ளைய நீ தாண்டி மெச்சுக்கணும்.
உங்களுக்கு தான் அவனை கண்டாலே பிடிக்காதே.
நீங்க தான் டாக்டர் சொன்னதையே சாக்கா வச்சுக்கிட்டு நாளை போல 7 மணி வரலும் தூங்குறீங்க. என் பையன் அப்படியா? காலையில 4:30 மணிக்கே எழுந்து ஜாக்கிங்க்கு போயிட்டு எக்ஸசைஸ் பண்றான். 6 மணிக்கு ஹிந்தி கிளாஸ்க்கு போறான். 7 மணிக்கு இங்கிலீஷ் கிளாஸ்க்கு போறான். 8 மணிக்கு மேக்ஸ் கிளாஸ்க்கு போறான். இதையெல்லாம் முடிச்சிட்டு அவன் வரத்துக்குள்ள நீங்க புறப்பட்டு ஆபீஸ்க்கு போயிடுறீங்க. அதுக்கப்புறம் அவன் அறக்க பறக்க வந்து குளிச்சு குளிக்காம டிஃபன் சாப்பிட்டும் சாப்பிடாம ஸ்கூலுக்கு ஓடுறான்.
அப்போ ஒரு முடிவோடு தான் இருக்கான்னு சொல்லு.
அது மட்டுமா, ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே நேரா குரூப் ஸ்டடிங்க்கு போயிட்டு அங்கிருந்து ராத்திரி 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வரான். நீங்க ராத்திரி 10 மணிக்கே தூக்க மாத்திரைய வாயில போட்டுக்கிட்டு கம்பந்தடிச்சு படுத்துடுறீங்க. அதுக்கப்புறம் நீங்க புள்ளைய எப்படி பார்க்க முடியும்?
ஏண்டி, நீ சொல்றபடியே உன் புள்ள படிச்சிருந்தா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எல்எடி வாங்கியிருக்கணும். அப்புறம் ஏன் ஒவ்வொரு கிளாஸ்லையும் 3 வருஷம் பெஞ்சை தேய்க்கிறான்?
அது வந்து இந்த வருஷமாவது கஷ்டப்பட்டு படிச்சு நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆகணும்னு நினைக்கிறான். அதுக்கும் நீங்க நொட்ட சொன்னீங்கன்னா அவன் என்னதான் பண்ணுவான்?
ஏதோ நீ சொல்ற, நான் கேட்டுக்கிறேன். இதெல்லாம் உண்மையாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட நம்ம 2 பேரும் சேர்ந்து தான் வேண்டிக்கணும். வேற என்ன செய்ய முடியும்?
நீங்க எதைத்தான் உண்மைன்னு நம்புறீங்க? உலகத்திலேயே நீங்க ஒருத்தர் தான் ஹரிச்சந்திரன், மத்தவங்கெல்லாம் அயோக்கியன்னு நினைப்பீங்க.
ஏண்டி, நான் என்ன கேட்டுட்டேன்னு இவ்வளோ தூரம் கோவப்படுற? பெத்த பிள்ளைய 2 நாளாக காணுமேன்னு ஒரு அப்பனு கேட்கறதுக்கு உரிமை கிடையாதா? சரி, நம்ம பிரச்சனை ஓயாத பிரச்சனை. எனக்கு இப்போ நெஞ்செல்லாம் கரிக்குது, கொஞ்சம் சுக்கு காப்பி வச்சு கொண்டாப்போ.
வீட்டுல சமைச்சு வச்சிருக்கிறத யார் சாப்பிடுவா? அதை எடுத்து குப்பையில போட சொல்றீங்களா? குப்பையில போடுற அளவுக்கு நாம அவ்வளவு வசதியா இருக்கோமா? பேசாம வீட்டுல வடிச்சு வச்சத வந்து கொட்டிக்கோங்க. சுக்கு காஃபி வேணுமா? சுக்கு காஃபி.
இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, நீ ஒரு வார்த்தையாவது என்கிட்ட சொன்னியா? கம்பெனி ஆளுங்களும் மத்தவங்களும் பேசிக்கிறத வச்சு நான் உங்கள்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் நீ சொல்ற.
என்னத்த சொல்றது?
ஆமா,
எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனைனா எனக்கு பிரச்சனையே வாழ்க்கையாயிடுச்சு. இதுல நான் குழம்புனது பத்தாதுன்னு உங்ககிட்ட எதுக்கு சொல்லி உங்களையும் குழப்பணும்னு தான் சொல்லல.
என்ன முட்டாள்தனமா பேசுற? உனக்கு ஒரு பிரச்சனைனா அது எங்களுக்கான மாதிரி இல்லையா? ஏன் இப்படி பிரிச்சு பேசுற? ஒரு பிரச்சனைனா மத்தவங்க மனசு விட்டு பேசினா தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். உன் கம்பெனி ஆளுக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப. இப்ப அவனுங்களே உன்னை வாய்க்கு வந்தபடி பேசுறானுங்க. நீ செஞ்ச நன்றி கொஞ்சமாவது அவனுக்கு நினைச்சு பார்த்தானுங்களா?
விடுங்கண்ணே, இவங்க நன்றி நினைச்சு பாப்பாங்கன்னா நான் இதை செஞ்சேன்.
சரிம்மா, ஃபாரின் ஆர்டர் கிடைச்சிருக்கிற இந்த நேரத்துல கம்பெனி டீலர்ஸ் எல்லாம் பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி பிரச்சனை பண்றாங்களாமே.
இதுல ரெண்டு விதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஒன்னு, பெரியவர் காலத்துல இருந்தே டீலர்ஷிப் வச்சிருக்கிறவங்க இது வரைக்கும் இந்த மாதிரி சீட்டிங்ஸ் நடந்ததில்ல, இப்பதான் முத முறையா இப்படி நடந்திருக்கு.
அதனால யோசனை பண்ணி பண்ணலான்னு சொல்றாங்க. ரெண்டாவது, நான் பொறுப்பேற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் டீலர்ஷிப் வச்சுக்கிட்டவங்க இந்த கம்பெனி ப்ராடக்டை நாங்கள் வெளியில விட்டோன்னா எங்கள் நேம் கெட்டு போயிடும், அதனால நாங்கள் எங்கள் டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணிடுறோம், நாங்கள் கொடுத்த அட்வான்ஸை திருப்பி கொடுத்துருங்கன்னு பிரச்சனை பண்றாங்க.
என்னம்மா நீ இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குது, போலீஸ் கிட்ட போகாம டிடெக்டிவ் ஏஜென்ட் கிட்ட எதுக்காக போனேன்? அவனுக்கு எப்ப கண்டுபிடிச்சு எப்ப சொல்றது? இங்க பார், நீ பேசாம மரியாதை போய் பார், பிரச்சனை வெளியே தெரியாம ஈஸியா முடிச்சு கொடுப்பாங்க.
அண்ணே, போலீஸ்ல போறதுல ஒரு பிரச்சனை இருக்குண்ணே.
என்ன பிரச்சனை இருக்கு?
இப்போ இந்த தப்ப செஞ்சவர் எங்க கம்பெனில இருக்கிற ஒருத்தரா இருந்திருந்தா போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணும். அப்புறம் அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களாம் தெருவில் நிக்காதா? ஒரு நேரத்துல எங்க கம்பெனில ஸ்ட்ரைக் நடந்தப்ப எனக்கு பக்கபலமா இருந்தது இந்த பொம்பளைங்க தானே. என்னால எப்படி அவங்கள விட்டு கொடுக்க முடியும்?
அடப்போ, நீ எல்லா பிரச்சனையும் நீயே தலையில எடுத்து போட்டுக்கிற. உனக்கு நீ என்னத்தை சொல்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல.
சரி பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் ஏதாவது நல்ல விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன நமக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது?
ஐயோ விடுண்ணே, இந்த பிரச்சனையை பேசி பேசி எனக்கு தலையை வலிக்குது. சரி, காஃபி சாப்பிட்றியா? போட்டுமா?
அரை டம்ளர் போட்டு எடுத்துட்டு வா.
ம், சரி.
கொஞ்சம் சர்க்கரை கம்மியா போட்டு எடுத்துட்டு வா.
ம், ஆபீஸ் போகிற நேரத்தில் சைக்கிள் பஞ்சர், தலையெழுத்து.
ஏய், அது சித்திரை செல்வன் வீட்டு தோட்டக்கார மாதிரி இல்ல? ஆமா, அன்னைக்கு ரோட்ல பார்த்தோமே. ஹலோ தோட்டக்காரரே. ஹலோ, உங்களை தாங்க.
என்னையா தோட்டக்காரன்னு கூப்பிட்ட?
உங்களை தான். கொஞ்சம் இங்க வாங்க.
என்னம்மா எதுக்கு கூப்பிட்ட?
என்னமோ தோட்டக்காரன் கூப்பிட்டதுக்கு அந்த மொழி முழிக்கிறீங்க, பெருசா கலெக்டர் உத்தியோகம் பாக்குற மாதிரி. நீங்க சித்திரை செல்வன் வீட்டு தோட்டக்காரன் தானே?
நான் ஆமாம்மா அதான். ஆனால் நான் தோட்டக்காரன்னு உனக்கு யார் சொன்னாங்க?
உங்க சின்ன முதலாளி சித்திரை செல்வன் தான் சொன்னாரு. ஒரு நாள் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வரப்போ உங்களை உட்கார வச்சுட்டு என்கிட்ட வந்து பேசினாரே, அவர் தானே உங்க முதலாளி?
அவனே என்னை தோட்டக்காரன்னு சொன்னானாம்மா.
என்ன நீங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளிய போய் அவன் இவன்லாம் சொல்றீங்க?
தப்புதாம்மா, தெரியாமல் சொல்லிட்டேன். அது அவர் வயசில் எனக்கு ஒரு மகன் இருக்கான், அதை நினச்சி சொல்லிட்டேன். அவரை சின்ன பிள்ளையிலேருந்தே மடியில் தூக்கி எடுத்து வளர்த்த பிள்ளை, அதான் வாய் தவறி சொல்லிட்டேம்மா.
சரி சரி பரவாயில்ல. சித்ரா அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட மகாபலிபுரம் டூர் போயிருந்தானே, வந்துட்டானா வரலையா? இல்லைனா உடம்பு கிடம்பு சரியில்லாம வீட்டில் இருக்கானா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் தான் உங்களை கூப்பிட்டேன்.
உங்களுக்கு ஐயாவோட வீடு தெரியாதாம்மா?
உங்க வீட்டு அட்ரஸ் குடுடான்னு கேட்டதுக்கு எங்க அப்பா அம்மாலாம் ஒரு மாதிரியானவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பத்தியெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஏதாச்சும் சொல்லி திட்டுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிடுறான். ஏன் தோட்டக்காரரே, உங்க முதலாளியோட அப்பா அம்மா அவ்வளோ மோசமானவங்களா என்ன?
ஆமாம்மா, ரொம்ப கண்டிப்பானவங்க.
ரொம்ப பழைய மனுஷங்களா, அதனால உங்கள் சின்னையாவோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் அவங்களுக்கு புரியாது.
அப்படியா? சரி, நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ஹெல்ப்பு நான் பண்ணணுமா? என்னம்மா பண்ணணும்?
ஒன்றும் இல்லைங்க, உங்கள் சின்ன முதலாளி வந்தா நான் கேட்டேன்னு சொல்லுங்க.
சொல்லிடுறேன், ஆனால் யார் கேட்டதுன்னு சொல்கிறது?
வசந்தின்னு சொல்லுங்க, அவனுக்கு தெரியும்.
சொல்லிடுறேம்மா,
மறந்துடாதீங்க தோட்டக்காரரே.
மறக்க மாட்டேன்.
ம், நான் வரேன்.
மறக்கிற மாதிரியா அவன் சொல்லியிருக்கான். ஈன்ற பொழுதே பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். டேய், வள்ளுவர் வாக்குப்படி நடந்து என்னை வசத்திட்டியேடா. இந்த பஞ்சரே பரவாயில்ல, மனசை பஞ்சர் பண்ணிட்டானே.
Chennai pumps.
Hello,
Yes, Kanchana speaking.
Fox Bosco பேசுகிறேன்.
சார் சொல்லுங்க, அவனை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன் மேடம், குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? யார் அந்த பிளடி?
<laughs> இதெல்லாம் ஃபோனில் சொல்ல முடியுமா மேடம்? நேரில் வாங்க, நிதானமாக சொல்கிறேன்.
ஓகே சார், நாங்கள் இப்போ வந்துடுறோம். Hello Muthu sir, mister Bosco phone பண்ணியிருந்தாரு. அவன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாரா? நம்மள உடனே வர சொல்லியிருக்காரு.
ஆ, போலாம் மேடம்.
ஓகே.
வாங்க வாங்க,
அந்த மாதிரி சீட் பண்ணது எந்த ராஸ்கல் சார்?
கொஞ்சம் பொறுமையா இருங்க, உட்காருங்க. என்னுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ஃபார்மேட் பிரகாரம் சொல்கிறேன். ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, உங்களுடைய Chennai pumps and motors metal லேபில் உங்களுக்கு போட்டியாக இருக்கிற கோவை பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸோட மோட்டாரில் ஒட்டியிருக்காங்க. குவாலிட்டியில் மோசமாக இருக்கிற அந்த கம்பெனியோட மோட்டார்ஸோட லேபிள உங்கள் கம்பெனியோட மோட்டார்ஸில் ஒட்டி ரெண்டையும் கலந்து மார்க்கெட் பண்ணியிருக்காங்க.
Damn it! யார் சார் அது? யார் அது? இவனுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது
கொஞ்சம் பொறுமையா இருங்க மேடம். ஆக்சுவலாக உங்கள் கம்பெனியோட மோட்டார்ஸில் அவங்க லேபிளும் அவங்க கம்பெனியோட மோட்டார்ஸில் உங்கள் லேபிளும் ஒட்டி மார்க்கெட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் உங்கள் கம்பெனி லேபிள் ஒட்டின மோட்டார்ஸ் திரும்பி வந்திருக்கு.
சார். இந்த மாதிரி சீட் பண்ணது அந்த கம்பெனி ஆட்களா தான் சார் இருக்கணும்.
உங்கள் கணிப்பு தப்பு மேடம். இந்த தப்பு பண்ணது கண்டிப்பாக உங்கள் கம்பெனி ஆளுதான்.
ஏன் கம்பெனி ஆளா?
டெய்லி வேஜஸில் இருக்க பாலாஜிங்கிறவன் தான் இந்த தப்பை பண்ணியிருக்கான். பாலாஜிங்கிறவன் தான் இந்த தப்பை பண்ணியிருக்கான். பாலாஜிங்கிறவன் தான் இந்த தப்பை பண்ணியிருக்கான்.
என்ன காரியம் பண்ணிருக்காரு பாத்தீங்களா? குழந்தை அன்னைக்கு டூருக்கு போறதுக்கு 3000 ரூபாய் பணம் கொடுத்திருந்தப்பவே நான் சந்தேகப்பட்டேன். அது ஏதுன்னு கேட்டதுக்கு சரியா பதில் சொல்லல.
இல்ல மேடம், நீங்க சொல்ற மாதிரி பாலாஜி இதை பண்ணியிருக்கவே மாட்டாரு.
என்ன சார் அப்ப?
சார் சாரி சார், இது வரைக்கும் இந்த ஃபாக்ஸ் பாஸ்கோ நிறுவனம் கண்டுபிடிச்சது எதுவுமே தப்பானதில்லை. நீங்கள் வேணா போலீஸ் மூலம் அந்த பாலாஜி பிடிச்சி விசாரிங்க, உண்மையை சொல்லிடுவான். அதுக்கப்புறம் நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கே தெரியும். நான் சொன்ன இந்த விஷயத்தை அப்படியே எங்கள் ஏஜென்சி ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்கேன், இந்தாங்க.
நீங்க கேட்ட ஃபீஸை செக்கா கொடுத்துருக்கோம்.
Thank you.